அன்பானவர்களே, வணக்கம். நாம் இங்கு பார்க்க போவது செவ்வாழை பழத்தில் புதைந்து கிடக்கும் ரகசியங்கள் பற்றியது ஆகும். தினமும் காலையில் முதல் உணவாக ஒரு செவ்வாழை பழத்தை சாப்பிடுவதன் மூலம் நம்முடைய உடலுக்கு தேவையான 60% தாது உப்புக்கள் மற்றும் விட்டமின்கள் நமது உடலுக்கு கிடைத்து விடுகிறது. அதன் பின்பு நாம் சாப்பிடும் உணவில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தாலும் நாம் காலையில் சாப்பிட்ட செவ்வாழை பழம் அதை நிவர்த்தி செய்துவிடும். காலையில் முதல் உணவாக செவ்வாழை பழம் சாப்பிடுவதால் அதில் உள்ள மொத்த சத்துக்களையும் உடல் உள்வாங்கிக் கொள்ளும். வாழைப்பழம் என்பது முதன் முதலில் ஆசியா கண்டத்தில் தோன்றிய பழ வகைகளில் ஒன்று ஆகும். கிமு 327ஆம் ஆண்டு மாவீரன் Alexander இந்தியாவிற்கு படையெடுத்த போது அவர் விரும்பி உண்ட உணவுகளில் ஒன்று வாழைப்பழம் ஆகும். பின்பு மாவீரன் Alexander மூலமாக கிரேக்க நாட்டிற்கும் பிற மேற்கத்திய நாடுகளுக்கும் வாழைப்பழம் அறிமுகப்படுத்தப்பட்டதாக வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. வாழை இலை, வாழைப்பூ, வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழை நார் என அனைத்து பகுதிகளும் பயன்படுகின்றன. ஆரம்ப காலத்தில் காட்டுப்பகுதிகளில் காணப்பட்ட வாழைப்பழங்கள் சிறியதாகவும் பெரிய விதைகளை கொண்டதாகவும் இருந்தன. இன்று குழந்தைகள் முதல் முதியோர் வரை விரும்பி உண்ணக்கூடிய ஒரு உணவுப் பொருள் வாழைப்பழம் ஆகும். அது மட்டும் அல்ல, வாழைப்பழம் இல்லாமல் எந்த ஒரு சடங்கு சம்பிரதாயங்கள் கூட நடப்பது இல்லை. வாழைப்பழத்தில் பல்வேறு வகைகள் உள்ளன. அவற்றுள் செவ்வாழை பழம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது ஆகும். செவ்வாழை பழத்திலும் பல்வேறு வகைகள் உள்ளன. அவற்றுள் கமலாப்பூர் செவ்வாழைப்பழம் குறிப்பிடத்தக்கது. கமலாப்பூர் செவ்வாழைப்பழம் என்பது கர்நாடகா மாநிலத்தில் உள்ள குல்பர்கா மாவட்டத்தின் ஒரு பகுதியான கமலாப்பூர் கிராமத்தில் பிரத்யேகமாக பயிரிடப்படுகிறது. அது ஒரு தனித்தன்மை வாய்ந்த பழமாக கருதப்படுகிறது. செவ்வாழை பழமானது மலேரியா, மூச்சு திணறல், அலர்ஜி, மலச்சிக்கல், மூல நோய், சிறுநீரக கல் போன்ற பிரச்சனைகளுக்கு மருந்தாக பயன்படுகிறது. ருசியில் மட்டும் அல்லாமல் அதன் நிறத்திலும் பார்த்தவுடன் எல்லோருக்கும் பிடித்து போகிற ஒரு பழம் செவ்வாழை பழம்.
பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, magnesium, vitamin C, folic acid, beta carotene என மனித உடலுக்கு அன்றாடம் தேவைப்படும் தாது உப்புக்கள் மற்றும் விட்டமின் சத்துக்கள் நிறைந்தது செவ்வாழை பழம். செவ்வாழை பழத்தை பழங்களில் ஒரு அமிர்தம் அல்லது ஒரு காயகல்பம் என்று கூட சொல்லலாம். நீரிழிவு நோயாளிகள் கூட செவ்வாழை பழத்தை சாப்பிடலாம். இது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டு உள்ளது. அன்பானவர்களே, தினமும் ஒரு செவ்வாழை பழத்தை காலையில் சாப்பிடுவதை பழக்கம் ஆக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் உடல் சுறுசுறுப்பாகவும் பளபளப்பாகவும் தெம்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இது உறுதி. அன்பானவர்களே, செவ்வாழை பழம் பற்றிய இந்த தகவல் துளிகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். நன்றி.